ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி இருபது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இசை ஒரு வாரம் புதுக்கோட்டை, ஒரு வாரம் சிவகாசி என்று அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் துணையாக இருக்க, இடையிடையே ருத்ரனும் வந்து அவர்களுக்கு உதவ இப்படியே நாட்கள் வேகமாக கடந்து சென்று கொண்டே இருந்தது. அன்று புதுக்கோட்டையில் அலுவலகம் முடிந்து காரில் வீட்டிற்கு வரும்போது மிகவும் தற்செயலாக சிக்னலில் வந்து நின்ற சக்தியின் காரை சிக்னலில் நின்று கொண்டிருந்த தேனிசை கண்டாள். சட்டென்று கீழே இறக்கி இருந்த கிளாஸை அவள் மேலே ஏற்ற காரின் கண்ணாடி மேலே ஏறி கொண்டிருக்கும் போது சக்தியின் விழிகள் மிகவும் தற்செயலாக இசையின் காரை லேசாக உரசி சென்றது. ஆனால் அதற்குள் அவள் முகம் மறைந்து விட்டது. அதனால் அவள் தப்பித்துக் கொண்டாள். இவர் என்ன இங்க? ஒருவேளை என்ன தேடி வந்திருப்பாரோ? நான் புதுக்கோட்டைன்னு சொன்னதால. சேச்ச, அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்ல. அவருடைய அப்பா அம்மா அண்ணனுங்க எல்லாருடைய பேச்சையும் எதிர்த்து அவர் என்ன தேடி வருவாரா என்ன? வேற ஏதும் வேலை விஷயமா வந்திருப்பாரு. ஒருவேளை என்னை பத்தி விசாரிக்க வந்திருந்தா கூட நான் இவருடைய விசாரணையில எப்படி சிக்குவேன்? என் பேரை சொல்லி போட்டோவை காட்டி விசாரிப்பாரு. ஆனா அதனால எல்லாம் என்ன கண்டுபிடிச்சிட முடியாதே. என் அப்பா பேரு அவருக்கு தெரியாது. ஒரு தங்கச்சி இருக்கா, பேரு தேன்மொழின்னு சொல்லுவாரு. ஒரு அக்கா இருந்தாங்க, பேரு சங்கீதா, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாரு. ஆனா எங்களுக்கு தான் அப்படி ஒரு அக்காவே இல்லையே. அதனால கண்டிப்பா அவரால என்ன நெருங்க முடியாது. ஒருவேளை ஆபீஸ் பக்கம் வந்து என் போட்டோவை காட்டி விசாரிச்சா மாட்டிப்பேனே. மாட்டிக்கிட்டா என்ன, அது கூட நல்லதுதான். அவர் கண்ணுல சிக்க கூடாதுன்னு எல்லாம் நானும் விரும்பல. ஆனா அவருடைய வீட்டுல இருக்கிறவங்களை பகச்சுக்கிட்டு அவர் கூட ஒரு வாழ்க்கை, அது என்ன அழகாவா இருக்கும்? ஆனா இப்படியே எத்தனை நாள்? அவளுக்கு புரியவில்லை. வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு இரண்டு மூன்று புகைப்படத்தையாவது காட்டி, இந்த மாப்பிள்ளைய பாரு ரொம்ப நல்லவரு, நம்ம வசதிக்கு ஏத்தவரு, இந்த மாப்பிள்ளைய பாரு நல்லா படிச்சிருக்காரு, பார்க்க அழகா இருக்காரு, நாளைக்கு பொண்ணு கேட்டு வரவான்னு கேக்குறாங்க, என்ன பதில் சொல்ல? இப்படியே அவளது அப்பா அம்மா இருவரும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். போதாக்குறைக்கு பெரியப்பா பெரியம்மா வேறு. இதற்கிடையில் ருத்ரனும் போன் செய்து, நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லவா என்றும் கேட்கிறான். இவர்களுக்கெல்லாம் அவள் என்ன பதில் கூறுவது? ஆனாலும் ஏதாவது ஒரு வரனை காண்பிக்கும் போது ஏதாவது ஒரு காரணத்தை கூறி அவள் தப்பித்துக் கொண்டேதான் இருக்கிறாள். அது நிரந்தரமும் அல்ல. அவள் இப்படியே சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது சிக்னல் மாறியது. இரண்டு கார்களும் அந்த சிக்னலை தாண்டி வேகமாக பாய்ந்தது. ஒரு தருணத்தில் இரு கார்களும் இரு சாலையில் பிரிந்து சென்று விட்டது. தேனிசை நினைத்தது போன்றுதான் வீட்டாரை எப்படியும் சமாதானம் செய்து விடலாம் என்ற நம்பிக்கையில் முதலில் இசையை தேடி கண்டுபிடிக்கும் நோக்கோடுதான் புதுக்கோட்டை வந்திருக்கிறான் சக்தி. ஆனால் இசையையோ தேன்மொழியையோ யாருக்கும் தெரியவில்லை. சிலரிடம் தேனிசையின் புகைப்படத்தை காட்டும் போது ஆமா, இது தேனிசை தான். என் கூட காலேஜ்ல படிச்ச ஞாபகம் இருக்கு. ஆனா அவளுக்கு சங்கீதான்னு ஒரு அக்கா இல்ல, அவளுக்கு அக்காவே இல்ல. ஆனா ஒரு தங்கச்சி இருக்கா. அவ பேர் என்னன்னு தெரியாது. அவ எங்க கூட படிக்கல, அதனால தெரியாது. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த தேனிசை ஒரு நடுத்தர குடும்பத்து பொண்ணு மாதிரி தெரியுது. ஆனா நான் சொல்ற தேனிசை கோடீஸ்வரி. அந்த ஒரு வார்த்தையிலும் அவளுக்கு சங்கீதா என்று ஒரு அக்கா இல்லை என்ற அந்த வார்த்தையிலும் தான் தேடி வந்த தேனிசை அல்ல இது என்று அவன் நினைத்தான். தேனிசையின் சாயலில் ஏதோ ஒரு கோடீஸ்வரி புதுக்கோட்டையில் இருக்கிறாள் என்றுதான் அவன் நினைத்தான். இதற்கிடையில் கண்டுபிடிக்கப்படாத ஆயிரம் வழக்குகளோடு ஆயிரத்தி ஒன்றாக இணைந்து விட்டது பூங்குழலியின் வழக்கு. ஆனால் அதை அப்படியே விட்டுவிட அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் மனமில்லை. அந்த வழக்கின் பின்னால் சென்றால் மறைந்து கிடக்கும் உண்மைகள் வெளியே வந்துவிடும். அது ருத்ரனை பாதிக்குமோ என்று பயந்த இசை, இந்த கேஸ அப்படியே விட்டுடுங்க, அதுதான் நல்லது என்று அப்பா பெரியப்பாவிடம் தேனிசை கூற, என்னம்மா பூங்குழலி மரணத்துக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? இருவரும் கொதித்தெழ, தேவையில்லாம இந்த கேஸ் பின்னாடி போய் அக்கா பேரை கெடுக்க வேண்டான்னு பாக்குறேன் என்று கூறி அனைவரது வாயையும் அடைத்து விட்டாள் இசை. ஆம், அவள் கூறுவது சரிதானே. விபத்தில் பூங்குழலி உயிரிழந்ததாக அல்லவா அனைவரிடமும் கூறியிருக்கிறார்கள். உண்மை வெளியே வந்தால் அவள் மானம் அல்லவா காற்றில் பறக்கும். சக்தி ஒரு புறம் பங்களூரு புதுக்கோட்டை என்று இசையை தேடி அலைந்து கொண்டே இருந்தான். ஆனால் அப்போது கூட சங்கீதா சிவகாசி பெண் அல்லவா என்று அவன் சிந்திக்கவே இல்லை. அப்படி சிந்தித்திருந்தால் அவன் சிவகாசிக்கும் வந்திருப்பான். ஒன்றிரண்டு முறை அவன் முன் சென்று விழுந்தாலும் சாமர்த்தியமாக தப்பித்து விட்டாள் இசை. இதற்கிடையில் ஒன்றிரண்டு முறை ருத்ரனை டெல்லியிலும் பங்களூருவிலும் சந்தித்த சக்தியின் அப்பா திருமண விஷயத்தை பற்றி ஏதாவது பேசுவார் என்று ருத்ரன் எதிர்பார்த்தான். ஆனால் அவர் அதை பற்றி எதுவும் பேசவில்லை. அவருக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று எண்ணி அதன் பிறகு அதை பற்றி ருத்ரன் அவரிடம் எதுவும் பேசவில்லை. ஆனால் ருத்ரன் கூறியதை அப்பா வீட்டாரிடம் கூறியிருந்தார். சக்தி சரின்னு சொல்லியிருந்தா பொண்ணு போட்டோவா அனுப்ப சொல்லியிருக்கலாம். பார்த்து பிடிச்சு போனா நேர்ல போய் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கலாம் என்று ஒரு நான்கைந்து முறை அம்மாவிடமும் அனைவரும் ஒன்றாக கூடி இருக்கும் போதும் அப்பா கூறிவிட்டார். ஆனால் சக்தி நழுவிக்கொண்டே இருப்பதால் ஒருவருக்கும் ஒன்றும் செய்ய இயலவில்லை. அன்று பங்களூரு சென்று திரும்பிய சக்தியின் முன்னால் கோபமாக வந்து நின்றார் அம்மா. என்ன சக்தி, எங்க எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்கியா? அம்மாவின் குரலில் தான் என்ன ஒரு கோபம். நான் எங்கம்மா உங்களை பழி வாங்குறேன்? நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் என்ன பழி வாங்கிட்டு இருக்கீங்க. இசை அண்ணனை கொலை செய்ய வந்த அந்த நேரத்திலேயே அவளை நான் என்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டேன். எந்த அசம்பாவிதமும் நடக்கல. இப்ப அவளா வந்து செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவா நம்ம குடும்பத்துக்கு விஷம் வைக்க போறா? ஏன் இது கூட நடிப்பா இருக்க கூடாதா? உன்னை எதிர்த்து அவளால ரத்னாவை எதுவும் செய்ய முடியல. அதனால எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு உன்னையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ரத்னாவை கொலை செஞ்சா என்னன்னு அவ யோசிச்சிருப்பா. அதுக்காக தான் இப்படி ஒரு நாடகம் ஆடுறா. நீங்க எல்லாரும் ஏம்மா இப்படி சிந்திக்கிறீங்க?
டேய், கொலைகாரின்னு தெரிஞ்சே நீ அவளை நேசிக்கிறியா? காதலுக்கு கண் இல்லையாடா? நீ சிந்திக்க மாட்டியாடா? அவ அக்கா மரணத்துக்கு காரணம் ரத்னா இல்லைன்னு சொன்னவ அதுக்கு காரணம் யாருன்னு சொல்லவே இல்ல. அப்பவே யோசிக்க வேண்டாம், எல்லாரையும் ஏமாத்ததான் அப்படி ஒரு நாடகம் ஆடுறான்னு. நீ எப்படி அதையெல்லாம் யோசிப்ப? கொலகாரின்னு தெரிஞ்சே உன்னுடைய பெட்ரூம்குள்ளேயே இடம் கொடுத்தவனாச்சே. வள்ளல் பரம்பரை தான், ஆனா கொலகாரிக்கு வீட்டுக்குள்ள இடம் கொடுக்கிற முதல் வள்ளல் நீயாதான் இருப்ப. இங்க பாருடா, நீ ஒவ்வொரு நாளும் அங்க போற இங்க போறேன்னு சொல்லி வீட்டுல இருந்து கிளம்பி போறது இசைய தேடிதான்னு எங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். உன்னுடைய இந்த தேடுதல் வேட்டைய மூட்டை கட்டி வச்சுட்டு நாங்க சொல்ற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுற வழிய பாரு. எங்களுக்கு அந்த இசைய சுத்தமா பிடிக்கல. அம்மா, நீங்க எல்லாரும் ஓகேன்னு சொல்லி உங்க சம்மதத்தோட அனுமதியோட தானே நான் இசைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆமாடா, அன்னைக்கு அவ கொலகாரின்னு தெரியாது. அவளை நீ வேணா நம்பலாம். எங்களால எப்படி அவளை நம்ப முடியும் சொல்லு? அம்மாவின் சந்தேகம் நியாயமானதுதான். ஆனால் இசை அப்படி ஒரு நாடகம் ஆட வேண்டிய அவசியம் என்ன? அவ ஒரு கொலகாரின்னு தெரிஞ்ச பிறகு என்னுடைய வீட்டுல அவளை ஏத்துப்பாங்கன்னு அவ கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டா. அப்படி இருந்தும் அவ உண்மையை சொல்லியிருக்கா. அது ஏன்னு எனக்கு புரியல. அம்மா சொன்ன மாதிரி எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அண்ணனை கொலை செய்யற முயற்சியில அவ இருந்திருந்தா இந்த ஊரை விட்டு அவ போயிருக்க மாட்டா. அன்னைக்கு வீட்டுல இருந்து போனவதான் யார் கண்ணிலையும் இன்னைக்கு வரைக்கும் சிக்கல. அப்படின்னா அவ இங்க எங்கேயுமே இல்ல, நிரந்தரமா போயிட்டா. அண்ணனை கொலை பண்ணணும்ன்ற அவளுடைய எண்ணத்தை அவ கைவிட்டுட்டான்னு தான் அதுக்கு அர்த்தம். இது எனக்கு புரியுது, ஆனா இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? என்னடா யோசிக்கிற? அப்பா, நான் இப்ப எதை சொன்னாலும் இசைக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அதனால நான் பேசாம இருக்கிறது தான் நல்லது. ஆமாடா, நீ பேசாம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. இங்க பாரு, அடுத்த வாரம் நம்ம எல்லாரும் சிவகாசி போறோம். சிவகாசியா? எதுக்குமா? உங்க பெரியம்மா பையனுக்கு கல்யாணம். அதுதான்டா உன் ரஞ்சித் அண்ணாவுக்கு பொண்ணு சிவகாசியாம், அதனால கல்யாணம் சிவகாசியில. அடுத்த வாரம் எப்போ? வெள்ளிக்கிழமை கல்யாணம். ஆனா நாம எல்லாரும் இங்க இருந்து புதன்கிழமையே கிளம்புறோம். நான் வரலமா, எனக்கு அன்னைக்கு வேற ஒரு வேலை இருக்கு. என்ன இசையை தேடி போற வேலையா? இங்க பாருடா, பெரியம்மாவும் குடும்பமும் நம்ம வீட்டு எல்லா விசேஷங்களுக்கும் தவறாம வந்துட்டு போறாங்க. இப்ப நீ கல்யாணத்துக்கு வரலன்னு வையேன், அதே ஒரு பிரச்சனையாயிடும். தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனைய நீயா உருவாக்காத. ஒழுங்கு மரியாதையா எங்க கூட நீ கல்யாணத்துக்கு வர்ற வழிய பாரு. உம் இந்த வீட்டுல எனக்கும் என்னுடைய தனிப்பட்ட ஆசாபாசங்களுக்கும் எந்த மதிப்பு மரியாதையும் இல்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வந்து தொலைறேன், வேற என்ன பண்ண முடியும்? ஒரு வழியாக அவன் ஒப்பு கொண்டு விட்டான். அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. வெற்றி புன்னகையோடு அப்பாவிடம் வந்தவர், என்னங்க சக்தி கல்யாணத்துக்கு வர்றதா சொல்லிட்டான்.
அதுக்கே நீ இப்படி குதிக்கிற? என்னங்க, என் அக்கா ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பொண்ணு போட்டோவை அனுப்பி இந்த பொண்ணை சக்திக்கு பாக்கலாமான்னு சொல்லி கேட்டது நினைவில்லையா? ம், நினைவிருக்கு. பொண்ணு கூட ரொம்ப அழகா இருந்தாள்ல, பாத்தீங்கல்ல? ம், நான் பார்த்து என்ன பண்றது? பார்க்க வேண்டியவனுக்கு காட்டுனியா? காட்டுனா அவ்வளவுதான், கல்யாணத்துக்கே வரமாட்டான். எப்படியாவது அவனை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டா மத்தத அக்கா பாத்துக்கிறதா சொல்லிட்டா. ஆனா பொண்ணு விவாகரத்தான பொண்ணு இல்ல, இங்க மட்டும் என்ன வாழுதான், ரெண்டாம் கல்யாணம் தானே, அதுக்கு இது சரியா போச்சு. அப்படி இல்ல, எதுக்காக விவாகரத்து ஆச்சுன்னு விசாரிச்சியா? அதெல்லாம் அக்காவுக்கு தெரியும். அக்காவோட நாத்தனார் பொண்ணுதான், அவளுக்கு தெரியாததா? சரி, எப்படியோ அவனுக்கு ஒரு நல்லது நடந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஒரு வழியாக அப்பாவும் வழிக்கு வந்து விட்டார். புதன்கிழமையும் வந்துவிட்டது. அனைவரும் சொகுசு வாகனத்தில் சிவகாசிக்கு புறப்பட்டு விட்டனர். எதையோ பறி கொடுத்தது போல் தனியாக ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்த சக்தியின் அருகில் வந்து அமர்ந்தான் ரத்னவேல். என்னடா என்னாச்சு, கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்திருக்க? அவனை திரும்பி கூட பார்க்காமல் பராக்கு பார்ப்பது போல் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தான் சக்தி. டேய் சக்தி, உன்னுடைய வலி என்னன்னு வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப நல்லாவே புரியும். உயிரா காதலிச்சவ கண் முன்னாடி துடி துடிச்சு இறந்து போனதை பார்த்தவன் தானா. என்னுடைய சங்கீதா தங்கச்சி உனக்கு மனைவியா வந்தா எனக்கு சந்தோஷம் தாண்டா. அந்த வார்த்தையை கேட்டதும் ஆவலாய் தலையை திருப்பி அண்ணனை பார்த்தான். அவ என்ன கொலை பண்ண வந்ததுல எனக்கு அவ மேல எந்த கோபமும் இல்ல. ஒருவேளை அவ என்ன கொலை செஞ்சிருந்தா கூட சாகிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடியாவது அவளை மன்னிச்சுட்டு தான் நான் செத்து போயிருப்பேன். ஏன்னா அவ இழந்தது அவ அக்காவ. அவங்க மனசுடைய வலி என்னன்னு அவங்களுக்கு தானே தெரியும். என்னதான் சங்கீதாவோட மரணத்துக்கு நான் காரணம் இல்லைன்னு சொன்னாலும் நான் தான் காரணம்னு அவங்க நம்புறது நியாயம் தானே. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க அப்படி சிந்திக்கணும்ன்ற அவசியம் இல்ல. என் உயிர் போனா போகட்டும்னு நான் நினைக்கலாம், வீட்டுல இருக்கிறவங்க நினைக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மைடா, சங்கீதா ரொம்ப நல்ல பொண்ணு. அவ தங்கச்சி இசையும் நல்லவளாதான் இருப்பா. சரி, நீ இசைய போய் பாத்தியா? தேடி போனேன், ஆனா அவளை கண்டுபிடிக்க முடியல. சரி, இப்ப நம்ம சிவகாசி போறோம்ல, நானும் உன் கூட வரேன். ஒன்னா ரெண்டு பேருமே அவளை தேடலாம். அதுக்கு நம்ம சிவகாசி போறோம்னா இசை புதுக்கோட்டைக்காரி இல்லையேடா, சங்கீதா சிவகாசிக்காரிடா. அப்படின்னா இசையும் சிவகாசி தானே? நீ புதுக்கோட்டையில போய் தான் அவளை தேடினியா? அங்க அவ எப்படிடா இருப்பா? ஆனா அண்ணா, அவ புதுக்கோட்டைன்னு தானே சொன்னா, நம்ம கிட்ட பொய் சொல்லி இருப்பாடா. அடா ஆமா, இதை நான் யோசிக்கவே இல்லையே. அவன் முகம் இப்போதுதான் பிரகாசமானது. தேங்க்ஸ்ண்ணா, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பயணத்துல கண்டிப்பா நான் இசையை கண்டுபிடிச்சிடுவேன். எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு. உற்சாகத்தோடு அவன் சத்தமாக கூற, டேய் சத்தமா பேசி காட்டி கொடுத்துடாதடா, அப்புறம் ரெண்டு பேரையும் அப்படியே கதவை திறந்து வெளியே தள்ளி விட்டுடுவாங்க. ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்படின்னா இனி இத பத்தி நம்ம இங்க பேச வேண்டாம், சிவகாசி போனதுக்கு அப்புறமா பேசலாம். அதுதான் சரி. சரி, நான் அதை விடு.
நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கவா? ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கேட்க தயக்கமா இருந்தது. என்கிட்ட கேட்க என்னடா தயக்கம்? அப்ப கேட்டுடவா? ம், கேளு. நீ ஆனந்திய முழு மனசோட ஏத்துக்கிட்டியா? இன்னும் இல்லடா. சங்கீதா மரணத்துக்கு நான் காரணம் இல்லைன்னு இசை சொன்னாலும் அதை என்னுடைய மனசு ஏத்துக்கல. ஆனாலும் இசையோட அந்த வார்த்தைகளை கேட்டதுக்கு அப்புறமா என் மனசுக்குள்ள இருந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு தான் வருது. ஆனந்தியை ரொம்ப நாள் தவிக்க விடக்கூடாதுன்னு எனக்கும் தோணுதுடா. பாவண்டாவ என் மேல உயிரையே வச்சிருக்கா. இசை எனக்கு ஆபத்து விளைவிக்க முடிவு செஞ்சிருந்தான்னு தெரிஞ்சதும் அப்படியே புயலா மாறிட்டா. இசை கழுத்துல இருந்த தாலியா அவ அறுத்தது தப்புதான். அவ கோபம் அந்த அளவு உச்சத்துல இருந்தது. அந்த இடத்துல அவ காதலால என்ன அடிச்சுட்டாடா. ஆனாலும் அவளை ஏத்துக்க இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்னு நான் அவகிட்ட கேட்டிருக்கேன். முன்னாடி எதுக்காக நீங்க என்னை விட்டு விலகி போறீங்கன்னு தெரியாமலே உங்களுக்காக காத்திருந்தேன். இப்ப உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்காக நான் காத்திருக்க மாட்டேனா? நீங்க எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கங்க, ஆனா என்னை ஏத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாடா. அவ காதல் ரொம்ப ஆழமானதுடா. ஆனா அது எனக்கு இப்பதான் தெரியுது. உம் நம்ம காதல் நம்ம மனசுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா அடுத்தவங்க காதல் கூட நம்ம மனசுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீ இப்ப புரிய வச்சுட்ட. உண்மைதான்டா, அவளுடைய காதல் தான் இப்ப என்ன மாத்திட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே நான் அவளை ஏத்துப்பேன். அவர்களது பேச்சு அப்படியே வளர்ந்து கொண்டே சென்றது. பகுதி இருபது நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.